நாளை முதல் SIR பணிகளை புறக்கணிக்கப் போவதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜகுமரன், இது குறித்தான தகவல்கள்.
தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியலுக்கான சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் அரசு பணிகளை சார்ந்த பலரும் பங்கேற்று வீடு வீடாக சென்று விண்ணப்பங்களை வழங்கி விண்ணப்பங்களை பெற்றுக் கொள்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு வாக்காளரை உறுதிப்படுத்துவதற்காக ஒரு அரசு பணியாளர், வாக்குச்சாவடி அலுவலர் என்ற நிலையில் இருக்கக்கூடிய BLO 3 முறை வரை ஒரு வீட்டுக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நிலையில்தான் தங்களுக்கு பணிச்சுமை அதிகரித்திருப்பதாக சொல்லி நாளை முதல் SIR என்று சொல்லப்படக்கூடிய இந்த வாக்காளர் பட்டியலுக்கான சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் ஈடுபடப் போவதில்லை என்று வருவாய்த்துறை சங்கங்களுடைய கூட்டமைப்பு சார்பில் இந்த அறிவிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதன்படி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய காரணம் என்பது, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை முழுமையாக பிழைகளின்றி மேற்கொள்ள கூடுதல் பணியாளர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். மாவட்ட ஆட்சியர்கள் ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரிலே நள்ளிரவு வரை கூட்டங்கள் நடத்துகின்றார்கள். தினமும் காணொலி வாயிலாக 3 கூட்டங்கள் நடத்துகின்றார்கள். இது எல்லாம் எங்களை துன்புறுத்துவதை போன்று இருக்கின்றது என்று இந்த பணியாளர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அரசு விடுமுறை நாட்களிலும் கூட SIR பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அரசு பணியாளர்களுக்கு நெருக்குதல் கொடுக்கின்றார்கள் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த கடுமையான பணிச்சூழலிலே வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், அவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர்கள், இந்த பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் கூடுதலான பணிப்பளுவை கருத்தில் கொண்டு ஒரு மாதகால ஊதியத்தை மதிப்பூதியமாக கணக்கிட்டு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்வைத்திருக்கின்றார்கள். இன்று மாலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட போவதாகவும், நாளை முதல் தமிழ்நாடு முழுவதும் SIR பணிகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம், மாவட்ட ஆட்சியர்கள் எங்களுக்கு அதிக பணிச்சுமையை கொடுக்கின்றார்கள் என்று சொல்லி இந்த அறிவிப்பினை அவர்கள் வெளியிட்டுள்ளார்கள்.
நாளை முதல் SIR பணிகளை புறக்கணிக்கப் போவதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. SIR பணிகளால் பணிச்சுமை அதிகரித்து நெருக்கடி ஏற்பட்டுள்ளதால் இந்த முடிவை எடுத்துள்ளதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. நாளை முதல் SIR பணிகளை புறக்கணிக்கப் போவதாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்க்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.